ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க். இந்த நாள் இனிய நாளாக இருக்க, ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க, பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. இந்த நாளிலே ஆண்டுடைய வேத வார்த்தை லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. முன்னடப்பார் அவனை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள், அவனோ முன்னிலும் அதிகமாய் அதிக சத்தமாய் கூப்பிட்டான். தாவியேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். வேதம் சொல்லுது, முன் நடப்பார், அந்த ரோட்டில் நடந்து போவாருங்க. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒரு பரிதிமாய் பார்வை இல்லாதவரை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவன் வேற வழியே இல்லை, நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு வேற வழி கிடையாது, பிச்சை எடுப்பதை தவிர, யாசகம் பண்ணுவதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு அந்த இடத்துல உட்கார்ந்து தருமம் எடுத்து கொண்டிருக்கிற போது இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது, இயேசுவை குறித்து அவன் ஏற்கனவே அறிந்திருந்தான். இயேசுதான் என்று வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது அவன் இன்று நமக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாக போகுது என்ற விசுவாசத்தோடு அவன் கூப்பிட துவங்குகிறான். முன்னடப்பார் பின்னடப்பார் அரட்டுகிற போது முன்னிலும் அதிகமாய் கத்துகிறான். இயேசு நின்று நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவன் பார்வை அடைய வேண்டும் என்று சொன்னான். அதே போலதான் இன்றைக்கு ஆண்டவருடைய ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது.
five thirty A M.
நீங்களும் நானும் எந்த நிலையில இருக்கிறோமோ, எப்படிப்பட்டதுல முடக்கப்பட்டு கிடக்கிறோமோ, இனி எதுவுமே நடக்காது, இனி நம்ம முயற்சி பண்ணி இதில் ஜெயிக்க போறது இல்லை, நம்ம எத்தனையோ தடவை எக்ஸாம் எழுதணும், நமக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, நம்ம எத்தனையோ தடவை தொழில் துவக்கணும், அதில் நமக்கு பின்னடைவு தான் வந்திருக்கிறது, எத்தனையோ தடவை நம்ம இந்த இதில் முயற்சி பண்ணி இந்த காரியத்தில் ஜெயிச்சிடலான்னு நம்ம நினைத்தோம், அது கைகூடி வரலை, எத்தனையோ பேரை ஆதாயப்படுத்தலான்னு இவங்களை இவங்களை படிக்க வச்சு முன்னேற்றிடலான்னு நினச்சோம், இது எதுவுமே நடக்கலை. நானும் தொழில் பண்ணலாம் அப்படின்னு நான் பல விதத்தில் பல தொழில்களை தொடங்கி பார்த்தேன், எனக்கு அதுலேயும் தோல்விதான் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், முன்னடப்பார் பின்னடப்பார், ஏழை நீ என்ன செஞ்சாலும் உனக்கு நடக்கலை பத்தியா ஆ அப்படின்னு நிறைய பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. நீ எத்தனை தடவை சர்ச்சுக்கு போனாலுமே இது நான் உனக்கு நடக்குதா பாரு அப்படிம்பாங்க. ஒருவேளை பார்வை இல்லாதவங்க பார்த்து உனக்கே பார்வை இல்லை, நீ ஏன் இயேசுவை கும்பிடுற, எத்தனை பேர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஆண்டவரை நோதி துதிக்கிற போது எங்களுக்குள்ள ஒரு சமாதானம், நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. கர்த்தர் நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு சமாதானத்தை வச்சிருக்கிறாரு. மகிழ்ச்சி அது எப்போ முன்னிலும் நம்ம அதிக அநேகர் வந்து நம்ம தடுக்கிற போது, அநேகர் நம்மளை பின்மாற்றத்துக்கு தள்ளுகிற போது, நாம் அதிகமாய் ஜெபிக்கிற போது, அதிகமாய் கர்த்தரை கிட்டி சேர்கிற போது கர்த்தர் நமக்கு நன்மையான காரியங்களை கொடுக்கிறார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். ஏன்னா உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். நம்ம பயப்பட வேண்டியதில்லை, நம்ம கலங்க வேண்டியதில்லை. அவன் பரிதிமை அப்படித்தான் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, கத்துனான். முன்னில் அதிகமாக கத்துறான். தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இறங்குன்னு. அவர் முன்னாடி கடந்து போனவர் திரும்பி பார்த்து என்னிடத்துல வானார். அதே மாதிரிதான் நீங்க கூப்பிடுகிற போது ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார், உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார். தாவீது அழகா சொல்லியிருக்கிறாரு, ஆம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்ப. அதே தான் இங்கே நடந்தது. ஆபத்து வருகிற போது நம்ம நோக்கி கூப்பிட்டோம்னா அவர் நமக்கு விடுதலை கொடுப்பாரு, நமக்கு பதில் தருவார், நம்முடைய ஏக்கங்கள், விருப்பங்கள், ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார். எத்தனை காரியத்தில் போராடிக்கிட்டு இருக்குமோ அந்த காரியத்தில் நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பாரு. அப்போ நம்ம அவரை மகிமைப்படுத்துவோம், மகிமைப்படுத்தணும். பரிதிமே அதான் மகிமைப்படுத்தி பின்னா பின் தொடர்ந்து போனான். அதே மாதிரி நாமும் தேவனிடத்தில் இப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோமானால் அவரை மகிமைப்படுத்த நாம் அறிந்திருக்கிறோம், நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அவருக்கு பின்னாக சென்று தேவனை உயர்த்த வேண்டும். அப்படி உயர்த்துக்கிறோம், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஆண்டவரே முன்னடப்பார் பின்னடப்பார் எங்களை தடுத்தாலும், ஆண்டவர்களை சுற்றார் உற்றார் உறவினர்கள் தடுத்தாலும், நாங்கள் இன்னும் அதிகமாய் உம்மை நோக்கி கிட்டி சேருகிற போது எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர் நீர், எங்களுடைய பார்வையை தெளிவு பண்ணுகிறவர் நீர், எங்களுடைய நோக்கங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறவர் நீர் ஆண்டவரே. அப்படி இந்த நாளில செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளில் பயணம் பண்ணுகிறவர், தொழில் பண்ணுகிறவர்கள், ஆண்டவரே ஊழியத்தில் இருக்கிறவர்கள், அவரெல்லாம் ஒருவேளை தொய்ந்து போயிருந்தாலும், ஒருவேளை பலவீனப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா, அவர்களை பலப்படுத்துங்கப்பா. நீ ரட்சிக்கிறவர் ஆண்டவரே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு பதில் தருகிறவர். அப்படி இந்த நாளில் செய்து ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, ஆலோசனைகளை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். நம்மை திரும்பி பார்க்கிறவர், நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். பதிலை பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாய் வாழ்வோம். நன்றி உறவுகளே, நன்றி.